அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது தந்தி நாளிதழ் செய்திருக்கக்கூடிய தரமான சம்பவத்தை குறித்து தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். 2026 தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே இருக்க நிலையில சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா யார் யார் வேட்பாளராக இருக்க போறாங்க அப்படின்ற எல்லா அறிவிப்பையுமே தற்போது வெளியிட்டிருக்காரு. இந்த விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலராலுமே சீமான் எதனால இவ்வளவு சீக்கிரமே வேட்பாளர் அறிமுகத்தை பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்ப வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் முதல் வேட்பாளராக இடும்பாவனம் கார்த்தி தான் அறிவிச்சிருந்தாரு. இதுல இருந்து சீமானுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வரிசையில இடும்பாவனம் கார்த்தி தான் முதல்ல இருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இதற்கு அடுத்தபடியாக களஞ்சியம், செந்தில், ஸ்ரீதர் உள்ளிட்ட நிர்வாகிகளையும் யார் யார் எந்தெந்த பகுதியில் வேட்பாளராக இருக்க போறாங்க அப்படின்ற எல்லா விவரங்களையுமே சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதற்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்ட மேடையில் வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டமும் நடக்க போகுது. இந்த பொதுக்கூட்டம் நடப்பதற்கு இன்னும் ஒரு மாதம் இருக்க நிலையில சீமான் அவர்கள் வெளியிட்ட எல்லா தகவலையுமே செய்தி நாளிதழில் வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஆளுங்கட்சியான திமுகவுடைய கைக்கூலி அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தி நாளிதழில் முக்கியமான பக்கத்துல நாம் தமிழ் கட்சியின் 25 வேட்பாளர் சட்டமன்ற தேர்தல் பணிகளை தொடங்கினர் அப்படின்ற ஒரு விவரத்தோட போட்டிருக்காங்க. அதாவது 1000 விளக்கு பகுதியில் இயக்குனரான மு. களஞ்சியம் போட்டியிடுறாரு அப்படின்னும் சட்டமன்ற தேர்தல் பணிகளையே நாம் தமிழ் கட்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விளம்பரத்தை நாளிதழில் வெளியிட்டது அப்படின்றது என்னடா நாம் தமிழ் கட்சிக்கு சாதகமாக செய்தியெல்லாம் வருது அப்படின்னு அனைவருமே திரும்பி தான் பார்க்க வச்சிருக்கு. தந்தி நாளிதழ் மற்றும் யூடியூப் சேனல்லாம் பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு எதிரான தகவல்களே கொஞ்ச நாளாக வந்துட்டு இருக்க ஒரு காரணத்தினால நாம் தமிழ் கட்சிக்கு இனிமே தந்தி தொலைக்காட்சி தான் ஒரு மிகப்பெரிய எதிரியாக இருக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்த வேலையில தற்போது நாம் தமிழ் கட்சி தேர்தலுக்கு உண்டான பணிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விளம்பரத்தை மக்கள் அனைவருமே தெரிஞ்சுக்கிற மாதிரி நாளிதழில் முக்கியமான பக்கத்தில் போட்டது உண்மையிலேயே நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு சாதகமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்னும் ஓராண்டு இருக்கே, அதுக்குள்ளே எதனால நாம் தமிழ் கட்சி பணிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கதறல்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நாம் தமிழ் கட்சி அப்படின்றது எல்லா கட்சிகளை விட ஒரு படி முன்னாடி தான் இருப்பாங்க அப்படின்றத மேலும் ஒரு முறை நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. அடுத்தடுத்து நாம் தமிழ் கட்சியில் என்னென்ன மாதிரியான நிகழ்வு நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, தந்தி நாளிதழ் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.